Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பீரோ புல்லிங் கேஸ்னு தாம்பரம் அந்த சைடெலாம் பயங்கரமாக இருந்தது. கண்டே பிடிக்க முடியாமல் யார் யாரையும் பிடிச்சிருமான்னு பண்ணாங்க. கடைசியில் உண்மை குற்றவாளியை சாதாரணமாக ஒரு சின்ன மேட்டரில் பிடிக்கிறாங்க. அப்போ இவ்வளோ நாள் பிடிச்சி வச்சது யாரானா வேறு என்ன பண்ணுறது? இப்போ பெங்களூர் பிளாஸ்ட் நடந்தது. பிளாஸ்ட் பண்ணிவிட்டு தொப்பியும் ஜர்கினும் கழட்டி போட்டு ஏறிட்டு இருப்பான். தொப்பி பார்த்தா போலோ, அது வந்து லிமிட்டட் எடிஷன். அதை செக் பண்ணால் மொத்தமே 400 தொப்பி தான் தென்னிந்தியாவிலே விற்றுருக்கு. அவ்வளோ விலை நடந்தது. அதை எடுத்தால் அன்னைக்கு டேட்டு எல்லாம் வருது. அன்னைக்கு டேட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் அடித்தா அசால்ட்டாக 2 பேர் மாட்டுறாங்க. அதில் ஒருத்தன் பார்த்தா 5 லட்ச ரூபா அவன் தலைக்கு, அவன் ஏற்கனவே ஒரு தீவிரவாதி. தீவுத்திடலில் பாதாங்கொட்டைன்னு சொல்லுவாங்க, அது பறிக்கிறதுக்காக சோறு ஏறி குதிச்சப்போ துப்பாக்கியால் சுடப்பட்டு செத்து போயிடுவான். அது ஒரு மிலிட்ரி குவார்ட்டர்ஸ்.
ஆக்சுவலாக அந்த இன்வெஸ்டிகேஷனில் அவர் கூடவே ட்ராவல் பண்ணாருன்னு கூட ஏதோ கேள்விப்பட்ட மாதிரி.
இந்த கொலையில் நேரடி சாட்சி எதுவுமே கிடையாது.
எந்த விதத்துலையும் தப்பிக்க முடியாதுன்றது தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமையாக இருக்குது. டெக்னாலஜிஸ் அந்த விதத்தில் உதவுது. இவ்வளவு இருந்தும் போலீஸ்க்கு சவாலாக அமைகிற கேசஸ் அப்படின்றது உண்டு.
இது அம்மா பொண்ணு, 80 60 வயசு, 2 பேருமே மர்டர். கம்மல் ஒரு அரை சவரன் 2 பேர்லேயும் கால் கால் சவரன் வச்சிங்களேன், அதுதான் திருட்டு. ஒரு அரை சவரனுக்கா அதுவும் 2 பேரையும் கொன்னுட்டா திருடிட்டு போகணும். அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் வரும்பொழுது 2 பேருமே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் இறந்த பிறகு. நெக்ரோஃபெலியா அப்படின்வாங்க, பிணத்துடன் உறவு கொள்வது. அவங்களுக்கு உயிரோடு இருக்கவங்களோட உறவு கொள்வது பிடிக்காது. கொல்லும் போது ரத்தம் தெரிச்சு அது வாட்டில் உயிர் போராடி இருந்தால் கூட உறவு கொள்வாங்க.
அதிகம் பேசப்பட்ட சீரியல் கில்லர்
இதில் கர்நாடகாவில் சைனைடு மோகன் ரொம்ப டெக்னிக்காக பண்ணுவான். பல கொலைகள் பெண்களை காதலிச்சு காதலிச்சு கொல்லுவான்.
உங்களுடைய அனுபவத்தில் ஒரு பத்திரிகையாளராக இப்படியெல்லாம் கூட நடந்திருக்கு, இப்படியெல்லாம் போலீஸ் வந்து அதை சேஸ் பண்ணி ஃபைனலாக வந்து இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்து வியந்த வழக்குகள் அப்படின்றது.
2010க்கு மேலே, 10 இல்லை 15க்கு மேலேன்னு வச்சுக்கலாம். குற்றங்களுடைய வகைகள் மாறுது. எப்படின்னா அந்த போதை பழக்கம், போதை மருந்து பயன்படுத்துறது, பைக்குலாம் வருது, செயின் பறிப்பு குற்றங்கள் அதிகரிக்குது. என்னென்னா செயின் செல்ஃபோன் பறித்தா டக்குன்னு விற்று காசாக்கிடலாம் அப்படின்ற ஒரு இது. இது வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா இளைஞர்கள் வந்து இதில் இறங்குறாங்க. போலீஸுக்கு வந்து கண்டுபிடிக்கிறது பெரிய சிக்கலாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் அஃபெண்டர்னு சொல்லுவாங்க. முதல், அதாவது முன்ன எப்படி போலீஸுனா ஒரு இடத்துல ஒருத்தன் திருடிருக்கான் அப்படின்னா பூட்டை மட்டும் உடச்சி திருடிட்டு போகிறவன் ஒரு வகை இருப்பான். ஜன்னல் கம்பியை உடச்சி திருடுறவன் ஒருத்தன் இருப்பான். ஷட்டர் பிரேக்கிங் சொல்லுவாங்க, அதை உடச்சி திருடுறவன் இருப்பான். உள்ளுக்குள்ளே வந்தாலும் சில வேலைகள் சாப்பிட்டு கிஃப்ட்டு பாத்திரத்தெல்லாம் இது பண்ணிட்டு போகிறவன் இருப்பான். அப்போனா இவன் தான்.
உள்ள பீரோவை உடைக்கிறது, பீரோ புல்லிங்னு வாங்க, பீரோவை கயிறு போட்டு இழுத்து எடுத்து அந்த மாதிரி பீரோ புல்லிங் கேஸ்னு தாம்பரம் அந்த சைடெலாம் பயங்கரமாக இருந்தது. கண்டே பிடிக்க முடியாமல் யார் யாரையும் பிடிச்சிருமான்னு பண்ணாங்க. கடைசியில் உண்மை குற்றவாளியை சாதாரணமாக ஒரு சின்ன மேட்டரில் பிடிக்கிறாங்க. அப்போ இவ்வளோ நாள் பிடிச்சி வச்சது யாரானா வேறு என்ன பண்ணுறது, ஆள் பெரிய பிரச்சனையாகுது, பிடிச்சி யாரையோ போட்டு ஆரம்பிச்சிட்டோம். உண்மையான பீரோ புள்ளிங்க வந்து ஆந்திராலேருந்து வந்து அடிச்சுட்டு போகிறான். அந்த மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் 2010கள்லாம் நடந்தது. இது வந்து ஃபஸ்ட் டைம் அஃபண்டர் செயின் பறிப்பு இதெல்லாம் வந்து பைக்கில் வந்து பறிக்கும் போதெல்லாம் இது எப்படி போலீஸுக்கு பெரிய சவால்.
நீங்க சொன்ன மாதிரி முன்னாடி பேட்டர்ன் இருந்தது, இப்போ அந்த பேட்டர்ன் அப்படின்றத வச்சு இவங்களை ட்ரேஸ் பண்ண முடியாது.
பேட்டர்ன் வந்து கிடையாது. அப்போ என்ன யார் எப்படி அப்படின்றப்போ சிசிடிவி கேமரா அப்போ தான் உதவுது. அங்கங்கே போலீஸே சொல்லி சிசிடிவியை அந்த கடைக்காரங்க எல்லாத்தையுமே வைங்க அப்படின்றாங்க. அப்போ ஒரு இடத்துல அடிக்கிறான்னா அவனை அறியாமல் அந்த வண்டி நம்பர் வந்து க்ளீனாக மாட்டுது ஏதோ ஒரு அடையாளத்தில் இதுன்னு. இப்போ சமீபத்தில் ஒரு இடத்துல திருடிட்டு போவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு மாதத்துக்குள்ளே சொல்கிறேன், ஒரு மாதம் கூட இருக்கா, 2 வாரம் இருக்கும். திருடிட்டு போகிறாங்க. யார் அந்த அம்மா துரத்துது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, என்னடா இதுன்னு. அப்புறம் இந்த வகை வண்டி அந்த சிசிடிவியை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த வண்டி அடுத்தடுத்து எங்கெல்லாம் போகுதுன்னு பார்த்தா நீங்கள் வருஷவாக்கம் சைடில் வருஷவாக்கத்தில் அப்படியே விசாரிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா ஷூ, ஒரு வித்தியாசமான ஷூ அவன் அந்த பின்னாடி உட்காந்து போட்டு போயிருக்கான். அப்போது அந்த சைடு அவன் போகிறத பார்த்துட்டு டக்குன்னு அதே ஷூ ஒரு பையன் போட்டு போகிறத பார்த்து பிடிச்சி விசாரித்தா அவன் தான். இப்படி வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த வண்டி நம்பரு, வண்டி மாடலு, ஹெல்மெட்டு, ஏதோ ஒரு வகையில் சிசிடிவி இது பண்ணுறது. இப்போ பெங்களூர் பிளாஸ்ட் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொப்பி அவன் வந்து என்ன பண்ணுவான், பிளாஸ்ட் பண்ணிவிட்டு அந்த இது ஜர்க்கின்னு தொப்பிலாம் போட்டு பஸ்ஸில் ஏறுவான். சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுப்பாங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறங்கிடுவான், டெர்மினல்ஸில் இறங்கிட்டு அடுத்த பஸ்ஸில் ஏறும்போது சாதாரணமாக ஏறுவான். தொப்பியும் ஜர்க்கினும் கழட்டி போட்டு ஏறிட்டு இருப்பான். என்ஐஏ தான் இது பண்ணுவாங்க. அந்த தொப்பியும் ஜர்க்கினையும் இது பண்ணும்பொழுது தொப்பி பார்த்தா போலோ, அது வந்து லிமிட்டட் எடிஷன். அதை செக் பண்ணால் மொத்தமே 400 தொப்பி தான் தென்னிந்தியாவிலே விற்றுருக்குது. அவ்வளோ விலை வருது. சரி, அந்த தொப்பியில் பார்த்தா நம்பரு, அந்த நம்பர் எங்கன்னு பார்த்தா ஆர்கே சாலையில் ஒரு சிட்டி சென்டர்னு ஒரு இது இருக்குது பாருங்க, காம்ப்ளெக்ஸ், அங்கே தான் ஒரு கடையில். அங்கே போய் அந்த நம்பரு இதெல்லாம், ஏன்னா லிமிடெட் எடிஷன்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க எல்லாம், எந்த டேட்டு என்னன்னு பார்த்தா அது அதை எடுத்தால் அன்னைக்கு டேட்டு எல்லாம் வருது. அன்னைக்கு டேட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் அடித்தா அசால்ட்டாக 2 பேர் மாட்டுறாங்க. அதில் ஒருத்தன் பார்த்தா 5 லட்ச ரூபா அவன் தலைக்கு, அவன் ஏற்கனவே ஒரு தீவிரவாதி, ஓ இவன் தானா அப்படின்ட்டு. இன்னும் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அந்த தொப்பியை எடுத்து பார்க்குறாங்க ஃபாரன்சிக் இதில் தொப்பியில் முடி இருக்குது. அந்த முடி எடுத்து அவங்க ஃபேமிலி இதை வச்சு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணால் இவன் தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
இது இல்லாமல் சிட்டி சென்டர்லேருந்து ட்ரிப்ளிகேன் வரைக்கும் ஒரு 2000 சிசிடிவி ஃபுட்டேஜை இவங்க எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 மாதம் இவங்க இங்கே இருந்தது, ஹோட்டலில் தங்குனது. அப்போ இவங்க கூட யார் யார் பழகுனாங்க, இதெல்லாம் வச்சு ஒரு 5 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதை வச்சு இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள் யார் யார் தொடர்பில் இருக்காங்க, கோவை அந்த கார் பிளாஸ்ட் இருக்குல்ல, அதில் சம்மந்தப்பட்டவனும் இவனும் தொடர்பில் இருக்குலாம் வருது. அப்போது குற்றம்ன்றது குற்றவாளிகள் என்ன தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு போனாலும் அந்த இன்வெஸ்டிகேஷனும் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து அறிவியல் பூர்வமாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது. முன்ன மாதிரிலாம் நீங்கள் குற்றம் செஞ்சுட்டுலாம் தப்பிக்க முடியாது. கைரேகை இல்லாமல் நீங்கள் க்ளோஸ் போட்டு எல்லாம் பண்ணலாம். ஆனால் உங்கள் முடி, சின்ன முடி விழுந்தா கூட உங்களை டிஎன்ஏ டெஸ்ட்டில் உங்களை பிடிச்சிடலாம். இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்கள் செல்ஃபோன், இப்போ டம் கால் சொன்னல அந்த மாதிரியோ, இல்லை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிடுயோ, இல்லை உங்களுடைய ஒரு சின்ன ஒரு நகை ஒரு இது பேர்ந்து விழுந்தா கூட உங்களை குற்றவாளின்னு அந்த இடத்துல இது பண்ணி ஃபாரன்சிக் சயின்ஸ் மூலிமா முடிக்கலாம். அந்த மாதிரி அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சாதாரண குற்றங்கள் ஒரு வகை, சாதாரணமாக பிடிக்கிறது, ஒருத்தர் தகவல் கொடுத்து இது மூலிமா பிடிக்கிறது வேறு, அறிவியல் பூர்வமாக பிடிக்கிறது ஒரு வகை. ஒரு பையன், அவன் பேரும் தர்ஷன் தான் நினைக்கிறேன், இந்த தீவுத்திடலில் இந்த பலாக்கொட்டை, இது பாதாங்கொட்டைன்னு சொல்லுவாங்க, அது பறிக்கிறதுக்காக சோறு ஏறி குதிச்சப்போ துப்பாக்கியால் சுடப்பட்டு செத்து போயிடுவான். 2005 என்னமோ நடந்துன்னு நினைக்கிறேன். துப்பாக்கி குண்டு பாஞ்சு செத்துருவான். அது ஒரு மிலிட்ரி குவார்ட்டர்ஸ், யாரும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. போலீஸ் என்னவோ பண்ணுறாங்க முடியல, சிபிசிஐடிகளை ஒப்படைக்கிறாங்க. சிபிசிஐடியும் அந்த இவங்க ஃபாரன்சிக் எல்லாம் வந்து அந்த குண்டு வந்த ஸ்பீடு, அது எவ்வளோ ஸ்பீடில் வந்தால் உடலை தொலைக்கும், அப்போ எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்குது, எந்த டைரக்ஷனில் வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் வச்சு ஒரு பில்டிங் இது, அந்த பில்டிங்கில் இருக்கிற ஒருத்தரை சந்தேகப்பட்டு விசாரிக்கும் போது அவர், நான் ஒரு வயசாகி ரிட்டையர் ஆனவங்க, நான் என்ன, நான் வாட்டில் காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கிறேன், என்ன போய் சொல்கிறீங்களே, போலீஸால் ஒன்றும் பண்ண முடியல.
ஆக்சுவலாக அந்த இன்வெஸ்டிகேஷனில் அவர் கூடவே ட்ராவல் பண்ணாருன்னு கூட ஏதோ கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம்.
நீங்கள் பெரும்பாலும் கொலை
எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்கன்னு அவரும் கூடவே இருந்து அதெல்லாம் மானிட்டர் பண்ணிட்டு இருந்தார்.
ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு சின்ன பெண் குழந்தைய பாலியல் இது பண்ணிவிட்டு ஒருத்தன் கூடயே சேர்ந்து தேடி தேடி மாட்டினான். இதெல்லாம் நடக்கும். அவரும் அதான் கும்பலை வேடிக்கை பார்க்கும்போது அவரும் பார்த்துருப்பார், நான் என்னங்க வயசானவர் நாங்கன்னா. போலீஸுக்கு பெரிய குழப்பம், ஒன்றுமே புரியல. ஆனாலும் போலீஸ் வந்து சந்தேகப்படாத மாதிரி தான் போவாங்க. ஆனால் அவருடைய வீட்டை மற்றதெல்லாம் சர்ச் பண்ணும்போது பார்த்தா அவர் கன் லைசன்ஸை ரெனியூல் பண்ணியிருக்காரு. கன் லைசன்ஸை இவர் ஏன் ரெனியூல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னை எடுத்து அந்த கன்னுடைய மாடலு மற்றதெல்லாம் பார்க்கும்போது அதில் இருக்க அந்த புல்லட்டு, அந்த இதுவுடைய அந்த நம்பரு அதெல்லாம் செக் பண்ணால் இந்த பையன் உடம்புல பாஞ்ச குண்டும் அதுவும் ஒன்று. அதுக்கப்புறம் போலீஸ் விசாரிக்கிற மாதிரி விசாரித்தப்போ அவர் அந்த கன்னை கொண்டு போய் கூவாத்தில் பிளாஸ்டிக் பையில சுற்றி சேத்துல அது போட்டிருக்காரு, சேத்துல போய் புதஞ்சிக்கிச்சு அது. அப்புறம் அவர் கூட்டு போய் எடுத்து இது பண்ணாங்க. இந்த கொலையில் நேரடி சாட்சி எதுவுமே கிடையாது.
சயின்டிஃபிக் மூலியமாக தான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டே வச்சாங்க. மஞ்சுநாதான்னு சொல்லிட்டு அவர் தான் சிபிசிஐடியுடைய அப்போ ஐஜின்னு நினைக்கிறேன். வச்சு ஒரு பெரிய, அது ஒரு பெரிய பிரேக்கப். அது என்னென்னா, நீங்கள் சாதாரணமாக நேரடி சாட்சி வேறு ஏதோ ஒரு எதுவும் நிரூபிக்காமல் அறிவியல் பூர்வமாக அந்த குண்டு வந்த திசை, மற்ற இது ப்ளஸ் துப்பாக்கியிலேருந்து தோட்டா, அந்த துப்பாக்கி யாருக்கு சொந்தம், அவர் கன் லைசன்ஸ் புதுப்பிச்சது, இந்த மாதிரியே போய் பிடிச்சி அரெஸ்ட் பண்ண இது வந்து தெரிய வந்தது. ஒரு பெரிய கேஸில், நல்ல ஒரு கேஸில் அது ஒன்று crime ரிப்போர்ட்டர்ஸ்க்கு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சார், இன்னைக்கு தேதியில் ஒரு ஒரு தப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு தப்பிக்க முடியாது அப்படின்றது தான் புரியுது. ஏன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி பேசணும், அதில் காவல்துறையினுடைய பங்களிப்பு என்ன அப்படின்றத பற்றி பேசும்போது எந்த விதத்துலையும் தப்பிக்க முடியாதுன்றது தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமையாக இருக்குது. டெக்னாலஜிஸ் அந்த விதத்தில் உதவுது. இவ்வளவு இருந்தும் சில சமயங்களில் போலீஸ்க்கு சவாலாக அமைகிற கேசஸ் அப்படின்றது உண்டு. அந்த மாதிரி நீங்கள் பார்த்த அனுபவத்தில்?
நீங்கள் படிக்காதவன் படத்தில் சிவாஜி கணேசன் ஒரு வசனம் பேசுவார். குற்றவாளிகள் என்னதான் அவங்க இதுவாக இருந்தாலும் அவங்கள அறியாமல் ஏதாவது ஒரு தடயத்தை விடுவாங்க, அதுதான் போலீஸுக்கு இதுன்னு அந்த வசனம் ரொம்ப ஃபேமஸான வசனம். அவர் பாணியில் சொல்லிப்பார், குற்றவாளிகள் என்னதான் பண்ணாலும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி விழுப்புரத்தில் ஒரு அப்பா, அது அம்மா பொண்ணு, அம்மாவுக்கு 80 வயசு, பொண்ணு இல்லை அவங்களாம் வயதானவங்க, ரெண்டு பேருமே முதியோர், 80 60 வயசு, ரெண்டு பேருமே மர்டர். கம்மல் ஒரு அரை சவரன் ரெண்டு பேர்லேயும் கால் கால் சவரன் வச்சிங்களேன், அதுதான் திருட்டு. போலீஸுக்கு பெரிய குழப்பம், என்னடா இது இந்த மாதிரி, இது ஒரு அரை சவரனுக்கா, அதுவும் ரெண்டு பேரையும் கொன்னுட்டா திருடிட்டு போகணும், காதை அறுத்துட்டு போகிறவங்க கூட இருக்கிறான், இல்லை பிடிச்சி இழுத்துட்டு போய் இது பண்ண கூட இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் வரும்பொழுது ரெண்டு பேருமே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க, ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுவும் இறந்த பிறகு, கொல்லப்பட்ட பிறகு ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க.
ஓ! இறந்ததுக்கப்புறம்.
இது வந்து அங்கத்தி எஸ்பி இவங்க எல்லாமே உட்காந்து இந்த கேஸை வந்து பிடிக்கணும் அப்படின்லாம் பேசும்பொழுது, இது கொஞ்சம் சவாலான கேஸு, பிடிச்சாகணும், அது டபுள் மர்டர் கேஸு அப்படின்றப்போ எல்லாருமே ஒரு 10-15 தனிப்படை போடுறாங்க எஸ்ஐக்கள் தலைமையில எல்லாம். அதில் வந்து எல்லாருமே இந்த கேஸை எப்படி பார்க்குறாங்கன்னா, இதில் போயிட்டு திருட்டு, அதாவது மர்டர் ஃபார் கெயின் சொல்லுவாங்க, ஆதாய கொலை, ஒரு ஏதோ ஒரு பொருளுக்காக எதுக்காக கொலை செய்கிறது, அப்படி தான் பார்க்குறாங்க. இது ஒரு ஆதாய கொலை. ரேப்லாம் அது போயிட்டு ஒரு மேட்ருன்னு, இது வயசானதுங்க, அதுங்களை போயிட்டு இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிற விடு அப்படின்னு இந்த ஆதாய கொலையை நோக்கி தான் மற்ற தனிப்படைகள்லாம் விசாரணைக்கு போகிறாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுறாரு, அரை சவரனுக்கு ஒருத்தன் கொல்ல மாட்டான். அதுவும் அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் வயசானவங்க, சும்மா இது பண்ணி கொல்லலாம், இது நகையை பறிச்சுட்டு போகலாம். அப்போது இறந்தா பிறகு ரேப் நடந்திருக்கு, அதுவும் வயசானவங்க. இது வந்து எப்படி அப்படின்றப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சம் அவருடைய நீங்கள் எஸ்ஐ ட்ரைனிங்கு குரூப் 1 படித்து நீங்கள் ஏசியாக வர்றீங்க, இந்த மாதிரி டைம்லாம் உங்களுக்கு சைபர் க்ரைமு மற்ற விஷயங்கள் கேஸ் ஸ்டடி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பல விஷயங்கள் சொல்லுவாங்க.
ஒரு வித்தியாசமா இருக்கு.
அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பல விஷயங்கள் நீங்கள் எப்போவுமே அனுபவன்றது வந்து ஒருத்தருடைய உழைப்புடைய தொகுப்பு தான். நமக்கு டைரெக்டாக எதுவுமே கிடைக்காது. அது இதுலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணணும். அப்போ அவர் யோசிக்கிறாரு, சரி இது வந்து என்ன இந்த மாதிரி நடக்கும், அப்போ பணத்தோடு தான் உறவு கொண்டிருக்கான்னு தெரியுது. கரெக்டாக கொன்னுட்டு ஒரு ரேப் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அப்போ இது யார் என்னதுன்னா அது ஒரு வகையான நோய், மனநோய், நெக்ரோஃபெலியா அப்படின்வாங்க. பிணத்துடன் உறவு கொள்வது. அவங்களுக்கு உயிரோடு இருக்கவங்களோட உறவு கொள்வது பிடிக்காது. ஆனால் எதிர்ப்பு தெரிவிக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் பிணத்தோட உறவு கொள்ளணும்னா கொன்னுட்டு பண்ணுவாங்க. கொல்லும் போது ரத்தம் தெரிச்சு அது வாட்டில் உயிர் போராடி இருந்தால் கூட உறவு கொள்வாங்க. அதில் ஒரு கொடூரமானவர்கள்.
ரொம்ப கொடூரமான.
இந்த நெக்ரோஃபீலியா எப்படி வர்றாங்கன்னு பார்த்தா அது பல காரணங்கள் சொல்கிறாங்க. சில பேர் இந்த போஸ்ட்மார்ட்டம் அந்த மாதிரி இதில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூட இந்த இது அப்படியே ஏதோ நாலாவட்டத்தில் அந்த பழக்கம் வந்து தொத்திக்கும் அப்படின்னுவாங்க. அப்போ இந்த நெக்ரோஃபெலியா மர்டரு அப்படின்னு அவருக்கு தெரியுது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ஆளுங்க ரொம்ப எல்லா இடத்துலையும் இருக்க மாட்டாங்கல்ல, அப்போ ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. சேம் அதே விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நெக்ரோஃபேலியா மர்டர் பண்ணவன் யாராவது இருக்கானா அப்படின்னு ஒரு இது ஃபைல்லாம் செக் பண்ணும்போது ஒரு லாரி டிரைவரு ஜனவரி மாதம், இது செப்டம்பர் மாதம் நடக்குது, ஜனவரி மாதம் ஒரு மர்டர் இதே மாதிரி பண்ணியிருக்கான். பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான். அப்போ சரி கரெக்டாக வருது, எல்லாம் பொருந்தி வருதுன்னு அவனை போய் தூக்குறாங்க. தூக்கி செக் பண்ணி அவனுடைய சிமெண்ட் டெஸ்ட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே எடுத்து பார்க்கும்போது கரெக்டாக இதாவது அவனும் ஒத்துக்கிறான், அவன் ஒரு நெக்ரோஃபீலியா. அப்போ பிணத்தோட உறவு கொள்கிறவன் என்ன வேணால் பண்ணுவாங்கன்னு. இந்த மாதிரி நீங்கள் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் கில்லர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் பேசணுன்னா ரொம்ப அப்படி போய்கிட்டே இருக்கும். இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு.
சொன்ன மாதிரி சீரியல் கில்லர் அப்படிங்கும்போது உலகளாவில் நம்ம பார்க்குறோம் எந்த அளவுக்கெல்லாம் இருக்குன்னு. தமிழ்நாட்டில் அதிகம் பேசப்பட்ட சீரியல் கில்லர் அப்படின்னா எதை சொல்லுவாங்க?
தமிழ்நாட்டில் நீங்கள் இப்போ ஆட்டோ சங்கர் சொல்லலாம். இதில் கர்நாடகாவில் சைனைடு மோகன் சொல்லிட்டு அது ஒரு பாதுன்னு ஒரு வெப்சீரிஸே வந்திருக்கும்.
ஓகே.
அவன் ரொம்ப டெக்னிக்காக பண்ணுவான். அவன் வந்து ஒரு ஸ்கூலு பிஇடி டீச்சர். அவன் பல கொலைகள் பெண்களை காதலிச்சு காதலிச்சு கொல்லுவான்.
அந்த இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இது. இந்த மாதிரி அதே மாதிரி சைனைடு மல்லிகான்னு ஒரு லேடி, அதே கர்நாடகாவில் தான். அதே மாதிரி ஒரு லாரி டிரைவர் ஒருத்தன், அவனும் அந்த மாதிரி இந்த தெரு ஓரத்தில் அந்த சாலையோரமாக நிற்பாங்களா ப்ராஸ்டியூடுங்க, அவங்கள கொல்றது. அந்த மாதிரி சீரியல் கில்லர்களுக்கு வந்து காரணம்லாம் இருக்காது, ஏதோ ஒரு வகையில் அவன் பாதிக்கப்பட்டிருப்பான், அதனால் கொல்லுவான். அந்த மாதிரி இது. ஆட்டோ சங்கர் வந்து வேறு காரணம், அவருடைய கூட்டாளிகள் மேலே உள்ள கோபம், மற்ற விஷயங்கள் அதெல்லாம்.
ஆட்டோ சங்கர்ன்றது இது வந்து அவர் வளர்ந்து வரணும், ஒரு பெரிய ஆளா வரணும்,
அவர் பெரிய ஆளாக ஆயிடுறாரு. அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு, அந்த பொண்ணு ஒரு காதலன் இருக்கான், அதை கொல்றாரு, அவனை கொல்றாரு. அதுக்கப்புறம் இன்னும் அப்படி அந்த மாதிரி அடுத்தடுத்து கொல்றாரு, கொன்று புதைக்கிறாரு. அதான் மேட்ரு. அதை வச்சு தான் 100வது நாள்னு ஒரு படம் கூட வந்துச்சு, சவுத்தில் அப்படியே புதைச்சி வச்சுருப்பாங்க.
சினிமாவில் வர
அந்த மாதிரி அந்த ஆட்டோ சங்கர் இதில் அந்த investigation பண்ணும்பொழுது ஜாஃபர் அலின்னு நினைக்கிறேன், அப்போது ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, அவர் எங்கடா புதைச்சி வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது, சார் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, என்ன உங்கள் காலு கீழேயும் புதைச்சிருக்கேன் சார். அவர் அப்படியே துள்ளி குதிச்சு ஓடினாருன்னு சொல்லிட்டு அப்போ சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி சுவாரஸ்யமான இதெல்லாம் இருக்குது.
கேட்க கேட்க இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அந்த கொலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த investigation தான் ரொம்ப முக்கியம். சும்மா நம்ம இப்போ பத்திரிகையெல்லாம் இப்போலாம் அவ்வளோவா எழுதுறதில்ல. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு மாலை முரசில் பக்ரியப்பன் இருந்தார். நான் சில இதெல்லாம் அப்படி தான் எழுதுவேன். என்னென்னா ஒரு கொலை நடந்துச்சு, பிடிச்சோம், போலீஸார் கைது செய்தனர், 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர் அப்படின்னா எனக்கு கோபமே வரும். என்னடா பிடிச்சாங்க பண்ணாங்க இதுனா என்ன இது அப்படின்னு. ஏன்னா அந்த ஐஓக்கு வந்து அது சொல்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். நீ இவங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் கேட்டால் சொல்லுவாங்க, எப்படி பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு. அதில் இன்வெஸ்டிகேஷனில் சில விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு பண்ணுறவன் அதை உஷாராயிடுவான்.
எஸ், அது ஒரு ரகசியம் காக்கணும்.
ஆமாம், நீங்கள் சில திருட்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஆயுதமாக இருக்கும். அந்த பூட்டியோ ஷட்டரையோ வந்து ஈஸியாக உடைச்சிருவான். அந்த ஆயுதம் டிசைனே வேறு மாதிரி இருக்கும். அதை வந்து காமிக்க வைக்க அந்த டிஸ்பிளேல வைக்க மாட்டாங்க. ஏன் நீங்கள் பிடிச்சிங்க ஏங்க வைக்க மாட்டேங்கிறீங்கன்னா, இதை பார்த்து 2 பேர் இதே மாதிரி செஞ்சுட்டு அவன் அடிக்க ஆரம்பிச்சிருவான், அதனால் வைக்க மாட்டோன்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷனில் புலன் விசாரணை என்னென்ன பண்ணோம், எப்படி பிடிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரிவீல் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் நம்ம வந்து சில விஷயங்களை கேட்டு கரெக்டாக ஒரு இது பண்ணோன்னா சுவாரஸ்யமான ஒரு கதையாக இருக்கும். எப்படி மாட்டுறாங்க, எப்படி அவன், அதாவது ஒரு எந்த ஒரு சம்பவத்துக்குமே ஒரு 3 வருஷம் இருக்கும். ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதில் போலீஸ் தடுமாறுவாங்க. அந்த சம்பவத்தில் எப்படி குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்கன்னு ஒரு பாட்டு இருக்கும். அவன் எப்படி குற்றத்தை செஞ்சான், எந்த அளவுக்கு பண்ணான்றது ஒரு பாட்டு இருக்கும். இந்த மூன்றும் இணைஞ்சாதான் ஒரு சம்பவம். இதை கரெக்டாக பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு வெப் சீரிஸோ இல்லாட்டி ஒரு crime ஸ்டோரியோ பண்ணலாம். இதுதான் வந்து எல்லாத்துலேயுமே, இதை தாண்டி வேறு இதுவே கிடையாது. இந்த 3 வருஷம்தான்.
இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒரு நரேஷனாக கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு crime ஸ்டோரியாக இருக்கும்.
ஆனால் சொன்ன மாதிரி இப்போ பெருவாரியாக நம்ம பார்க்குறது எப்படி இருக்குது, இந்த மாதிரி இந்த பிரச்சனை இதில் வந்து கைது செஞ்சுருக்காங்க,
வழக்கமாக போனார், கொன்னார், அவரை பிடிச்சாங்க. இந்த நிலையில் போலீஸார் பதுங்கி இருந்தவனை பிடித்து கைது செய்தனர். பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். அவ்வளோதான், முடிச்சிடுவாங்க. ஒரு சிங்கிள் காலம் இல்லை 2 காலத்தில் முடிஞ்சிடும். அந்த நம்ம crime ஸ்டோரின்னு டிவிலெல்லாம் பண்ணுறாங்களா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், அதுக்கு என்னமோ தெரில, அந்த கிரைம்னால கட்ட குரல். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எப்படி வேணால் சொல்லலாம், நீங்கள் சொல்கிற நரேஷன் தான் தேவை. நீங்கள் சென்றார், இவர் பார்த்தார், அந்த எனக்கெல்லாம் கோபம் வரும். ஒரு பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒருத்தர் அப்பாவை வந்து பிடிக்கல பையனுக்கு, ஆக்சிடென்ட் மாதிரி காமிச்சு பைக்கில் இருந்து கீழே விழுற மாதிரி காமிச்சு தலையில் அடிபட்டுச்சுன்னு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அவனும் அவன் ஃப்ரெண்டுங்களாம். 2-3 நாளில் அவர் இறந்துடுறாரு. தலையில் அடிபடல, இவரை வந்து கொன்றுருக்காங்க, இது அதாவது அது ஆக்சிடென்ட் கிடையாது, தலையில் அடிச்சிருக்காங்க அப்படின்றது போஸ்ட்மார்ட்டமில் தெரிஞ்சிடுது. நீங்கள் விபத்துன்னு பண்ணும்போது அவங்க விபத்துக்கான சிகிச்சை தான் கொடுப்பாங்க. இறந்தா பிறகுனா போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது தெரியும் காயத்துடைய தன்மை மற்ற விஷயங்கள். அப்போ அரெஸ்ட் பண்ணும்பொழுது இவங்க 3 பேரையும் பிடிச்சி விசாரிக்கும் போது ஒத்துக்கிறாங்க. இதை முதல்ல அவர் சொல்கிறார், இந்த பகுதியை சேர்ந்தவர் இவர், சம்பவத்தன்று தலையில் அடிபட்டு விபத்தில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார், அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க.
சித்தரிக்கப்பட்டவைன்னு ஒன்று
சித்தரிக்கப்பட்ட அதெல்லாம் இங்கே கொண்டு போய் லாஸ்ட்டில் முடிக்கும் பொழுது என்ன சொல்கிறாரு, இந்த நிலையில் நடந்த சம்பவம் என்னன்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லும்போது அவருடைய நண்பருடன் சேர்ந்து அவர்கள் கத்தியால் அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்து விட்டு தப்பி ஓடினார். ஆக்சிடென்ட் மாதிரி காமிக்கிறீங்க, ஹாஸ்பிட்டல்லையும் ஆக்சிடென்ட் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறீங்க, ஆக்சிடென்ட்டுக்கு சிகிச்சை கொடுக்குறாங்க, செத்து போயிடுறாரு. போஸ்ட்மார்ட்டத்தில் அது ஆக்சிடென்ட் இல்லை அடிச்சிருக்காங்கன்னு தெரியுது. எங்கே வெட்டி கொலை செய்து விட்டு தப்பி ஓடினார்? இந்த ஸ்கிரிப்ட் தெரியுதா?
சிங்க் ஆகிறது இல்லை.
நான் உடனே ஃபோன் போட்டேன்.
ஆ
அந்த நம்ம crime ரிப்போர்ட்டர் தான் அங்கே இருப்பாங்கல்ல, ஏதோ ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. கூப்பிட்டு என்ன இது, என்ன இங்கே ஒரு கதை சொல்கிறீங்க, பின்னாடி ஒரு கதை சொல்கிறீங்க, கொஞ்சம் கூட ஒரு இது வேணாவா, பார்க்குறவங்களாம் இதுவா, ஒரு கரெக்டான ஒரு இது இருக்கணும்ல ஸ்கிரிப்டு. அப்போது தள்ளி விட்டு தலையில் அடிபட்டு அட்மிட்டா, இல்லை வெட்டி கொலை செஞ்சுட்டு போட்டோம். வெட்டி கொலை செஞ்சு போனால் அன்றைக்கே மாட்டிக்குவோம். ஆக்சிடென்ட் மாதிரி காமிக்கிறான்னா ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆக்சிடென்ட் மாதிரி 3-4 நாள் தப்பிக்கிறான். செத்து போனால் பிறகு தான் மாட்டுறானுங்க. என்ன தான் நீங்கள் சொல்ல வர்றீங்க? இல்லை சார், ஐயோ சார் நான் டியூட்டியில் இல்லை, வேறு என்ன சொல்ல முடியாது அவரால்? நான் உடனே பார்க்குறேன் சார், அதை மாற்ற சொல்கிறேன் சார். இப்படி தான் நீங்கள் வந்து அந்த இது crime இதுன்னா ஆக்சுவலாக அது இது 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 கிடையாது. crime ஸ்டோரின்றது இது கிடையாது. ஒரு கள்ளக்காதலில் 2 பேர் லவ் பண்ணுறாங்க, ஒரு முறை தவறிய உறவு, அதில் புருஷங்காரன் வெட்டி கொண்டான், இதில் 2 நபர் ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு சாதாரண விஷயம். இதை போய் பெருசாக கட்டக்குரலில் பேசி ஒரு 3 ஸ்டோரி இந்த மாதிரி எடுத்து ஒரு பேக்கேஜாக போட்டு அரை மணி நேரம் ஓட்டுறதுன்றது வந்து crime ஸ்டோரி கிடையாது. crime ஸ்டோரின்றது ஒரு crime நடக்குது, அது வந்து எப்படி நடந்துச்சு, அது எப்படி துப்பறிஞ்சாங்க, அது எவ்வளோ சவாலாக இருந்தது, அதுக்காக நீங்கள் கள்ளக்காதல்லாம் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது.
investigation
ஒரு நல்லது ஒரு crime, இல்லை இந்த மாதிரி பிரபலங்கள் crime, இல்லை இப்போ நான் சொன்ன நெக்ரோஃபீலியா, இந்த மாதிரினா உங்களுக்கு போலீஸ் ஆஃபீஸருக்கே 10 பேர் கோட்டை விட்றான், ஒருத்தன் வந்து யோசிக்கிறான், மாற்றி யோசிக்கிறான், அதனால தான் அவன் கண்டுபிடிக்க முடியுது. அவனும் இவங்கள மாதிரியே நகைக்காக கொள்ளைன்னு தேடி இருந்தால் வருஷம் பூரா தேடிட்டு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு போகணும், அதாவது கண்டுபிடிக்காமல் க்ளோஸ் பண்ணிட்டு போகணும். இது அப்படி இல்லை, மாற்றி யோசிச்சனாலும் நெக்ரோஃபீலியான்னு வருது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து எப்படி பிடிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, இதுதான் crime ஸ்டோரி. இதை சொல்கிறதுக்கு இன்றைக்கி உண்மையிலே கிடையாதுங்க. இதை வந்து ஒரு கேஸுன்னா அதுக்கு investigation என்ன, அதுக்கு என்னென்ன வகைகள் இருக்குது. நம்மளாம் பார்த்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் மட்டும்தான் எல்லாருமே போலீஸுன்னு நினைக்கிறாங்க. சைபர் கிரைம்லேயே எவ்வளோ வகைகள் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி சைபர் குற்றங்கள் தான் அதிகமாக நடக்குது. அதில் தப்பிக்க முடியாத அளவுக்கு போலீஸும் பவராக இருக்குது. நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தில் கூட தப்பிக்க முடியாது. நீங்கள் ஒரு 10 படம் எடுத்துகிட்டு நீங்கள் போலீஸ் இது பண்ணணும்னா டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் போட்டு இது பண்ணால் கூட எடுத்துருவாங்க. என்னென்ன வகையில் நான் சில இதெல்லாம் கேட்டாலே அவ்வளோ அதிசயமாக இருக்கும். ஓ, இவ்வளோலாம் இருக்குதா, நீங்கள் குற்றமே செய்ய முடியாது, ஒழுங்காக வாழ்கிறது தான் கரெக்டுன்றது தான் இன்றைக்கி நிலமை.
சொல்றது அந்த சுவாரஸ்யம்ன்றது அந்த புலன் விசாரணை எப்படி நடந்தது அப்படின்றது தான்.
அதுதான் நீங்கள் அதில் வந்து நீங்கள் க்ரைமில் எவ்வளோ இருக்குது, அது தேடி தேடி எடுத்து பண்ணலாம். அது நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்ய வரலாறு வாசகர்களுக்கும் கிடைக்கும். அதெல்லாம் விட்டுறாங்க, டெய்லி ரெகுலராக நடக்கிறது, போகிறது வர்றது தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, அவங்க பண்ணட்டும், அவங்களுக்கு வேறு நம்ம அது சொல்ல முடியாதுல்ல.
ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கீங்க. சொன்ன மாதிரி அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம இன்னும் சுவாரஸ்யமான வழக்குகள் எப்படி நடந்தது, உண்மையிலேயே புலனாய்வு விசாரணை என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் பேசலாம். நன்றி.
Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.